வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கல்கட்டா கொடூரம் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து அடுத்த கட்ட அப்டேட்ஸ்னு நிறைய விஷயங்கள் இப்போ கிடச்சிருக்குங்க. அதுவும் ஏற்கனவே வழக்கு இடியாப்ப சிக்கலாக போயிட்டுருக்கு. இது இன்னும் காம்ப்ளிகேட்டாக மாற்றுற மாதிரி பல தகவல்கள். பாஜக வேற ஒரு சில வீடியோஸை வேற அப்பப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னும் மேற்கு வங்கத்தை ஆண்டுகிட்டு இருக்க அரசு இருக்கு பாருங்க, அவங்களுக்கு பெரிய தலைவலியை கொடுக்கறதா மாதிரி இருக்கு. இதுக்கு கல்கட்டா போலீஸ் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த வழக்கு சரியா இல்லையா அப்படின்ட்டு ஐஎம்ஏ உள்ள வராங்க. இதெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல சந்தீப் கோஷ், ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலோட முன்னாள் பிரின்சிபல். இவர் உட்பட இது வரைக்கும் பத்து பேர்கிட்ட பாலிகிராஃப் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க சிபிஐ அஃபிஷியல்ஸ். பத்து பேர் மக்களே, முதல்ல ரெண்டு பேரில் ஆரம்பிச்சது, பத்து பேரில் வந்து நின்றுருக்கு. இதில் இவர்கிட்ட மட்டுமே ரெண்டு முறை இந்த டெஸ்ட்டை மேற்கொண்டிருக்காங்க சிபிஐ அஃபிஷியல்ஸ். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹாஸ்பிட்டல் கார்ட்ஸ் கிட்ட தான் இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டு, அதாவது உண்மை கண்டறிதல் சோதனையை கண்டக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. நூற்று நாற்பது மணி நேரங்களை கடந்திருக்கு. அதாவது சந்தீப் கோஷ் கிட்ட சிபிஐ அதிகாரிகள் நடத்தின விசாரணை மட்டுமே நூற்று நாற்பது மணி நேரங்களை கடந்து போயிருக்கு. ஏன்னா பதிமூணு நாள் பதினாலாவது நாளுன்னு தொடர்ந்து இவரை இழுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மணி நேரங்கள் கடந்து போக தான் செய்யும். இது வரைக்கும் இவர் இந்த இன்வெஸ்டிகேஷனில் என்னென்னலாம் சொன்னாருன்ற தகவல் வெளியே வரலை. ஆனால் இப்போ சோர்ஸ் மூலமாக சில தகவல்கள் வெளியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. தேசிய ஊடகங்கள் இந்த ஒவ்வொரு தகவலையும் ஒவ்வொரு தலைப்புச் செய்தியாக மாற்றி பிரசுரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ பெருசாக போயிட்டுருக்கு ஒவ்வொரு இன்ஃபோவும். சந்தீப் இப்போ என்ன சொல்லியிருக்கா அப்படியா, இந்த கொலை நடந்துச்சுல்ல, இதை பற்றி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் பத்து இருபது மணி வாக்கில் தான் தனக்கு தெரிய வந்துச்சான். சுமித் ராய் தப்பதார் அப்படின்ற ஒரு பர்சன், யாருன்னா இந்த ஹாஸ்பிட்டலோட ரெஸ்பிரேட்டரி மெடிசன் இருக்குல்ல, இதை சேர்ந்த அசோசியேட் ப்ரொஃபஸர். இந்த சுமித் ராய் இருக்காப்புல, இவங்க இவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களா சந்தீப்புக்கு. சந்தீப் அப்போ குளிச்சுட்டு இருந்திருக்காராம். அவரால் ஃபோனை பிக் பண்ண முடியலையா. குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தப்ப மிஸ்டு கால்னு வரவே இவர் திரும்ப அவரை கூப்பிட்டுருக்காராம் சுமித்துக்கு. கூப்பிட்டு கேட்குறப்ப தான் சுமித் சொல்லியிருக்கா, அப்படியா இது போல் ஒரு பொண்ணு இங்கே இறந்து கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சொல்லப்பட்ட டைம் தான் பத்து இருபதாங்க. அப்போ தான் அவருக்கு தெரிய வந்துச்சான். இதுக்கப்புறமா இவர் பதறி அடிச்சுட்டு கார் எடுத்துட்டு கிளம்புறாராம். ஏன்னா அவர் பிரின்சிபலாக இருக்க ஹாஸ்பிட்டல் ஆச்சு, அங்கே இது போல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. போயிட்டு இருக்கும்போது டிரைவ்லேயே சில பேர் கால் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவமனையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க சில பேர் அப்போ டியூட்டியில் இருந்திருப்பாங்களே, அவங்கள சில பேர் கால் பண்ணியிருக்காராம். அவங்க யாருமே பிக் பண்ணாமல் விட்டுருக்காங்களாம். இதுக்கப்புறமா இந்த தலா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதோட ஓசி, அதாவது ஆஃபீஸர் இன்சார்ஜ்னு சொல்லுவாங்க, அவருக்கும் ட்ரை பண்ணியிருக்காப்லையா. ஏன்னா முதல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமே அப்படின்ட்டு. அப்போ கரெக்டாக ஒரு பத்தரை மணி வாக்கில் அந்த ஓசி காலை பிக் பண்ணியிருக்காப்லையா. அப்போ தான் இவர் சொல்லியிருக்காராம், இது போல் ஹாஸ்பிட்டலில் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக முற்பகல் பதினோரு மணி வாக்கில் தான் சந்தீப் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறாராம். ஸோ இவர் சொல்ல வர்ற விஷயம் புரியுதா மக்களே? சம்பவம் ஆரம்பிச்சப்பையும் சரி, அது முடிஞ்சப்பையும் சரி, நான் அந்த ஸ்பாட்டில் இல்லைன்ற விஷயத்தை தான் இவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்காராம். ஆனால் நம்மளுக்கு அந்த ஐம்பது நிமிஷம் எங்கேயோ இடிக்குதுல்ல. அந்த ஐம்பது நிமிஷம் எதை மேற்கொள்ளிட்டுறேன்னா, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் ஒன்பதரை மணிங்க. இந்த டைமில் தான் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்க பிஜிடி ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க அந்த விக்டிமை பார்க்குறாங்க. யாரை? செமினார் ஹாலில் கீழே கிடந்தாங்க பார்த்தீங்களா பேணமா, அவங்கள இந்த ஃபர்ஸ்ட் இயர் பிஜிடி ஸ்டூடெண்ட் பார்த்தது காலையில் ஒன்பதரை மணிக்கு. கரெக்டாக பத்து நிமிஷம் கழிச்சு, அதாவது ஒன்பது நாற்பது மணிக்கு தான் தலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்மே பண்ணுறாங்க. இதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து இருபது மணிக்கு தான் சந்தீப்புக்கு தகவல் கிடைச்சதா அவர் சொல்கிறாப்புல. ஸோ இடையில ஐம்பது நிமிஷம் இடிக்குதுல, எதுக்கு இவ்வளோ கேப்பு? குளிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா குளிச்சுட்டே இருக்க போகிறது இல்லையே. சுமித்துக்கு முன்னாடி வேற யாரோட கால் பண்ணி சொல்லியிருக்கலாமே. பிரின்சிபலுக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு ஐம்பது நிமிஷம்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இல்லை, இன்னொரு கொடுமை என்னன்னா, சிசிடிவி கேமராஸ் எந்த அளவுக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கு, அது எல்லா இடமும் இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருந்து ஃபங்க்ஷனேட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்நேரத்துக்கு உண்மை எல்லாமே வெளியே வந்திருக்குமேங்க. அங்கே வேணும்னே பொருத்தாமல் விட்டுருந்தாங்களா, பொருத்தப்படுறதை எடுத்திருந்தாங்களா? ஆயிரத்தெட்டு அசம்ஷன்ஸ் நம்மளுக்கே வருது. ஆனால் இந்த ஐம்பது நிமிஷன்றது இந்த வழக்கில் ஒரு பெரிய ரோலே ப்ளே பண்ணலாம். ஓகே, அடுத்தபடியாக இது மாதிரி சில ஃபோட்டோஸுங்க. இந்த மேலே பாயிண்ட்லாம் வருது பார்த்தீங்களா, இதை கல்கட்டா போலீஸ் இன்சர்ட் பண்ணி இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த பாயிண்ட்டு பேரில் எதுவுமே கிடையாது, ராவா இந்த ஃபோட்டோ மட்டும் வெளியாக இருந்துச்சு. இது என்னன்னா கிரைம் சீனுங்க. இந்த செமினார் ஹால் இருக்குல்ல, அந்த கிரைம் சீனை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ளுக்குள்ளே எப்படிப்பா இவ்வளோ பேர் வந்தாங்க? இவ்வளோ பேர் வந்தாலே ஆதாரங்கள்லாம் அங்கே அழிஞ்சிரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? போலீஸார் வேணும்னு தான் இத்தனை பேர் உள்ள கூட்டம் வந்து வச்சிருக்கான்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இந்த ஃபோட்டோ வச்சு சுமத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த பாயிண்ட்லாம் பண்ணி பேர்லாம் போட்டு வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது அவர் ஏதோ தேர்ட் பார்ட்டிலாம் கிடையாது, எஃப்எஸ்எல் ஸ்டாஃபு, இங்கே எஃப்எஸ்எல் ஸ்டாஃபு, லேடி ஆஃபீஸரு, தலா போலீஸை சேர்ந்தவங்க, அப்புறம் ஆஃபீஸர்ஸ் இன்சார்ஜ், அப்புறம் அடிஷ்னல் சிபி, அப்புறம் கமிஷன் ஆஃப் போலீஸு, வீடியோகிராஃபர், அது இதுன்னு எல்லாரும் இவங்க தான் அடையாளப்படுத்தி இந்த ஃபோட்டோவில் குறிப்பிட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோங்க, இப்போ இந்த ஃபோட்டோ தான் இன்னும் பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுலேயும் இந்த சிகப்பு கலரில் சட்டை ஒருத்தர் போட்டிருக்காருல, இவர் சார்ந்து தான் இப்போ அடுத்த கட்டமாக ஒரு புயலே கிளம்பியிருக்கு. இந்த ஃபோட்டோலேயே முன்னாடி இந்த பேர் இந்த பாயிண்ட்லாம் கிடையாது, வெறும் ராவாக தான் வெளியே இருந்துச்சு. அதே கிரைம் சீன் தான் செமினார் ஹாலுக்குள்ள. என்னப்பா இவ்வளோ பேரை திரும்ப விட்டுருக்கீன்ற மாதிரி தான் பல பேர் கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்லாம் போட்டு அவர் F S L staff, additional C P, videographer, witness doctor, finger print expert, note பண்ணிங்க, ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டு, எஃப்எஸ்எல் ஸ்டாஃப்னு இதெல்லாம் பாயிண்ட் பண்ணி வெளியே விட்டாங்க. ஸோ ரெண்டு ஃபோட்டோ பார்த்துட்டிங்களா? ரைட்டு. இந்த ரெண்டு ஃபோட்டோஸை வச்சு தான் கல்கட்டா போலீஸ் மேலே கடுமையான விமர்சனங்கள். எப்படி நீங்கள் கிரைம் சீனை ஆல்டர் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணலாம்? உள்ள அவ்வளோ பேர் வந்தாங்கன்னா எல்லா தடையும் காலியாகிடும், நீங்கள் தெரிஞ்சதானே பண்ணியிருக்கீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. குறிப்பாக எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து இந்த குற்றச்சாட்டுகளை பெருசாக சுமத்த ஆரம்பிச்சாங்க. வேணும்னே உள்ளே விட்டுருக்கீங்க இத்தனை பேர் அப்படின்ட்டு. இதை நிரூபிக்கிற வகையிலன்னு சொல்லிட்டு இந்த எதிர்கட்சிகள் ஒரு வீடியோவை பகிர்ந்திருந்தாங்க, இந்த கிரைம் சீனுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் பாருங்கன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ நீங்களும் பாருங்களேன்.
ஸோ முதல்ல ஃபோட்டோஸு, அப்புறம் வீடியோ. இதுக்கெல்லாம் யார் இப்போ விளக்கம் கொடுக்கணும்? கண்டிப்பாக கல்கத்தா போலீஸ் தானே விளக்கம் கொடுத்துருக்காங்க. கல்கத்தா போலீஸ் என்ன சொல்லுது? கிரைம் சீன் வாஸ் not காம்ப்ரமைஸ்டுன்னு சொல்கிறாங்க. அங்கே ஏதோ ஆல்ட்ரு பண்ணாங்க அது இதுன்றீங்க, அது போல் தடை ஏதோ அழிஞ்சு போல் எதுவும் அங்கே நடக்கலை. அங்கிருந்த எல்லாருமே இன்வெஸ்டிகேஷன் டீமை சார்ந்தவங்க, ப்ளஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்திருந்தவங்க, விசாரிக்கப்பட வேண்டியவங்களும் அங்கே இருந்தாங்க. அனுமதி இல்லாமல் ஒருத்தரை கூட உள்ள அங்கே யாருமே விடலைங்க. வீடியோகிராஃபர் இருக்கார்ல, அவரை கை காமிச்சு என்ன சம்மந்தமே இவர் இருக்கிறதா சில பேர் கேட்குறாங்க. எங்க அவரும் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர் தாங்க அப்படின்றது Calcutta police. So Calcutta police இந்த ஒரு விளக்கத்தை கொடுத்ததும் எல்லாரும் கிட்டத்தட்ட ஆஃப் ஆயிட்டாங்க. சரிப்பா கரெக்டாக தான் இருக்கும் அவங்க சொன்னது அப்படின்ட்டு. ஆனால் ஐஎம்ஏ இருக்காங்களே, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், அதோட பெங்கால் பிரான்ச்சிலிருந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருக்கு. இந்த வழக்கில் புதிய புயலை கிளப்பி இருக்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட் தான். முதல்ல சொன்ன பாருங்க, ஒரு சிவப்பு சட்டை, இந்த ஒரு பர்சனை இந்த ஒரு பர்சன் சார்ந்து தான் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது ஐஎம்ஏவோட இந்த பெங்கால் பிரான்ச் என்ன கேட்குதுன்னா கேள்வி, இந்த போட்டோவில் சிவப்பு சட்டையில் இருக்கார்ல அந்த பர்சன் டாக்டர் ஆவிக் டீன்னு நினைக்கிறோம். Please let us know when the great doctor Avik De become finger print எக்ஸ்பர்ட்னு கேட்குறாங்க. இந்த டாக்டர் எப்பப்பா இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டாக மாறினாரு, கிரேட் டாக்டர் அப்படின்னு சர்க்காசமாக கேட்குறாங்க. First year post graduate training எதுலன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேஎம் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இதோட சர்ஜரி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவராம். இவரோட அட்மிஷன் இருக்குல்ல பிஜி, இதுவே கான்ட்ரவர்ஷியல் ஆனதுன்னு ஐஎம்ஏ சொல்லுது. இந்த டாக்டரை பற்றி ஒழுங்காக விசாரிங்க, விசாரித்து விளக்கம் கொடுங்கன்னு இவங்க ஒரு பக்கம் புயலை கிளப்பியிருக்காங்க. கல்கட்டா போலீஸ் ஒரு விளக்கம் கொடுக்க போனால் அந்த விளக்கத்தில் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி இந்த விஷயம் பெருசாக மாறுது. இந்த இடியாப்ப சிக்கல்லாம் போதாதுன்னு அடுத்து இந்த சிக்கல் வேற. சில நாட்களுக்கு முன்னாடி நாம் இந்த காட்சியை பற்றி பேசியிருந்தோம். ஃபோட்டோ மட்டும் தான் அப்போ வெளியே இருந்துச்சு, வீடியோ அப்போ வரல. அதாவது இந்த ஆர்ஜிகரோட முன்னாள் பிரின்சிபலாக இருந்தவர் மனஸ்குமாருங்க, டாக்டர் மனஸ்குமார். ஆக்சுவலாக இவர் தான் இப்பவும் பிரின்சிபலாக தொடர்றாரு ஆர்ஜிகருக்கு. ஏன்னா சந்தீப் கோஷை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா கேஸான பிற்பாடு, அதுக்கப்புறம் திரும்ப மனசு அந்த போஸ்ட்டில் இப்போ இருக்காருங்க. இவர் இந்த போன வருஷம் இந்த போஸ்டில் இருந்தார்ல, அதிகபட்சம் ஒரு மாதம் தான் இருந்திருப்பார் அந்த போஸ்ட்டில். அந்த டைமில் நடந்த கான்வர்சேஷன் தான் இது. இந்த மனசு அவர்கள் தலைமையில் நடந்த இந்த ஒரு மீட்டில் இந்த ப்ளூ கலரில் ஒரு டிஷர்ட்டை போட்டு நிற்கிறார்ல, இவர் தான் அப்சர் அலி கான், அடிஷ்னல் செக்யூரிட்டின்னு தன்னை அவர் இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா அவர் கேட்குறாரு, நீங்கள் என்ன பண்ணுற, உனக்கு என்ன வேலை இந்த ஆர்ஜி கர்லன்னு. அப்போ அவர் தன்னை அடிஷ்னல் செக்யூரிட்டின்னு சொல்கிறாரு. திரும்ப அவர் கேட்குறாரு, உன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னா இங்கே யார் உங்களை இங்கெல்லாம் அப்பாயின்ட் பண்ணது, எத்தனை பேர் இருக்கீன்ற மாதிரிலாம் கேட்கவே இவர் ஒரு இடத்துல கடுப்பாயிட்டு கத்துவார், சிஎம் தீதி கால் பண்ணுங்க, தீதி கால் பண்ணி கேளுங்கன்ட்டு. யார் மமதா பானர்ஜி அவர்களை அந்த பேரை இவர் பயன்படுத்துறாரு அவர்கிட்ட. இவர் கொஞ்சம் பேனிக்கான மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா அங்கே ஆர்ஜி காரோட அஃபிஷியல்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க உள்ள ரூமில். அவங்க முன்னாடி இந்த நபர் அவ்வளோ கத்தி பேசுவார். இதை பார்க்குறப்ப ஏதோ பெரிய ஆஃபீஸர் இவங்ககிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடிஷ்னல் செக்யூரிட்டி தான் அந்த ஆள் போஸ்டே சொல்கிறாப்புல இவ்வளோ கத்தி பேசியிருப்பார். இது முதல்ல ஃபோட்டோ மாதிரி தான் வெளியாச்சு, இப்போ வீடியோ வெளியாயிருக்கு. இந்த வெஸ்ட் பெங்கால் பாஜக இருக்காங்களே அவங்க சைடில் அந்த வீடியோவை இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அந்த வீடியோக்கு மேலே போட்டிருக்க பதிவில் பயன்படுத்திருக்க வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, syndicate kingpins keep hijacking our institutions. எவ்வளோ நாட்கள் தான் அந்த கொடுமை நடக்குன்ற மாதிரி அந்த வீடியோ மேலே கேப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ நீங்களே பாருங்களேன். இவர் பேசுறது தீதி தீதின்னு சொல்றது உங்களுக்கே எப்பேற்பட்ட உணர்வை ஏற்படுத்தணும்.
এক মিনিট, আপ ভয়েস
हाँ, वॉइस मेरा ऐसा है, वॉइस ऐसे ही है मेरा। हम लोग का हर खान लोग का वॉइस ऐसे ही होता है।
ঠিক আছে, ভয়েস আসতে করুন আপনি।
हाँ বলুন আপনি।
আপনি আপনি কি কি কিসের কাজটা করেন আপনি সেটা আমায় জানান।
ও কোথায় গেল? স্টুডেন্ট একটা ছিল না ও?
কে স্টুডেন্ট? স্টুডেন্ট কি আপনি আমাকে উত্তর দিন না, আপনি এখানে কি হিসেবে কাজ করেন?
হ্যাঁ বলুন। অ্যাডিশনাল সিকিউরিটি দিদি পাঠিয়েছে আমাকে।
আর আর কতজন আছে?
আপনি দিদির সঙ্গে কথা করুন, কে আছে বলুন আগে। দিদির সঙ্গে কথা করতে কে পাঠিয়েছিল আমাকে?
কি না
এখানে কে পাঠিয়েছিল, কিসের জন্য আমি জানি না।
কতজন আছে আমি জিজ্ঞেস করছি।
আমি ওই সব দেখতে যাই না কি কতজন আছে, কি করতে এসছে, আমাকে ওই সব দরকার নেই। আমাকে যে এরকম অপেন করে গেছে আমি এরকম আছি। দিদিকে আপনি ফোন করুন, দিদি কাছে কারো নম্বর আছে বলুন। দিদি নেই, ফোন করতে বলুন।
কে দিদি?
সিএম সিএম দিদিকে বলুন ফোন।
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னப்பா சிஎம் பேரை இந்த அளவுக்கு சாதனமாக இருக்க ஆட்கள்லாம் பயன்படுத்துவாங்களா? வெஸ்ட் பெங்கால் அரசு இதுக்கு ஒத்துக்குமா? மமதா அவர்கள் ஒத்துப்பாங்களா? அவங்க தான் அப்பாயின்ட் பண்ணலாம் அது இதுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி உங்க மனசுல வரும் மக்களே. அந்த அளவுக்கு கேள்விகளை ஆரம்பிச்சு வைக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் குணால் கோஷுங்க. இந்த திரிணாமுல் காங்கிரஸோட முக்கியமான நிர்வாகிகளை இவரை ஒருத்தர். இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு, அந்த வீடியோ முதல்ல ஒரிஜினல் தானாப்பா, அதே நாம முதல்ல மீளாய்வுக்கு உட்படுத்தணும். இதை பற்றின கிளாரிட்டி இன்னும் யாருக்கும் தெளிவாக கிடைக்கல, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த வீடியோ ஃபேக் அப்படின்னா இது பேராபத்து யாருக்கு? வெஸ்ட் பெங்கால் அரசுக்கு. ஏன்னா சிஎம்மோட பேரை இன்னும் எத்தனை எத்தனை பேர் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ படுபாவீங்க அப்படின்றாரு. ஒருவேளை அந்த வீடியோ மட்டும் உண்மையாக இருக்குது அப்படின்னா போலீஸ் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் சிஎம் பேரே பயன்படுத்துவான் அப்படின்றாரு. புரியுதா? இதுதான் திரிணாமுல் காங்கிரஸோட இப்போதைய மனநிலை. இந்த வழக்கு சார்ந்த சிக்கல்களை நம்ம தேடி கண்டுபிடிக்க போனா இன்னொரு பக்கம் சஞ்சய் ராய் இருக்கால, அதை இந்த கேஸ்ல முக்கிய குற்றவாளி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கான் பாருங்க, அந்த பொண்ணை கொன்னவன் சொல்லிட்டு. அவன் பிரசிடென்சி கரெக்ஷனல் ஹோம் இருக்குல்ல, அங்கே அடைக்கப்பட்டிருக்கான். இந்த ஹோமுக்குள்ள உணவுகள் கொடுப்பாங்களே, கைதிகள் சார்ந்த உணவுகள், எல்லாருக்கும் ஒரே உணவு தான். இந்த ரொட்டியும் சாப்சியும் கொடுத்துருக்காங்களாம். சஞ்சய் என்ன கேட்டிருக்கானா, எனக்கு இது வேண்டாம், எனக்கு இந்த எக் சவுமின் இருக்குல்ல இதுதான் வேணும்னு அடம் பிடிச்சிருக்கானா. எப்பேற்பட்ட கேஸில் சிக்கியிருக்கான். உள்ளே போயிட்டு Egg Noodles மாதிரி இருக்குங்க அது ஆக்சுவலாக, அந்த சவுமின் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அடம் பிடிச்சிருக்கான். இதுக்கப்புறம் அந்த நிர்வாகிகள் இருப்பாங்களா அங்கே, அவங்க வந்து எல்லாருக்கும் இங்கே ஒரே சாப்பாடு தான், நீ ஒன்றும் பெருசு தனி கிடையாது, எல்லாருக்கும் ஒன்று தான், இதே தான் சாப்பிடுன்னு இவனை புஷ் பண்ணதின் பேரில் வேற வழி இல்லாமல் அந்த ரொட்டியை சாப்பிட்ருக்கானா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தால sanjay roy உள்ள ஜெயிலுக்குள்ள, இப்போ அவங்க கொஞ்சம் இயல்பு நிலைக்கு திரும்புறதாகவும் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சில பெரும்புள்ளிகள் இந்த கேஸில் தொடர்பு இருக்கலாமோன்னு ஒரு பெரிய ஐயம் வலுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா டிபார்ட்மெண்ட் ஒரு வழக்கம் கொடுக்குறாங்க, எதிர்கட்சிகள் வேற ஒரு விஷயத்தை புதுசாக கிளப்பி விடுறாங்க, ஐயம் வேறு புதுசாக ஒரு என்ட்ரியை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அப்படியே மேலே மேலே ஒரு ஒரு லேயராக போயிட்டே இருக்குங்க. ஸோ உள்ளுக்குள்ள பெரிய தலையான தொடர்பு இருக்கிற விஷயம் கன்ஃபார்ம் செய்யப்படுது அப்படின்னா இந்த வழக்கு நாம் எதிர்பார்க்கறதை விட ரொம்ப பெரிய வழக்காக மாறும். ஏற்கனவே ஹை ப்ரொஃபைல் கேஸு, அது இன்னும் பெருசாக மாறும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.